உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நோக்கி எந்த அளவுக்கு போகிறோம், இன்றைக்கி பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை பற்றி யாருமே பேசாமல் இருக்கிறது எல்லாத்தையுமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இதை நினைவூட்டும் விதமாக, அதாவது பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்காண்டி தேர்தல் புறக்கணிப்புங்கிறதும் அந்த பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கத்தோட ஒற்றுமையும் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்றது நம்ம ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து பேருக்குமே இது தெரியும். சரிங்களா? எந்த அளவுக்கு அவங்க வந்து முன்னெடுத்தாங்க, எவ்வளோ ஒரு உறுதியாக இருந்தாங்க அப்படின்றது தெரியும். அதனை தொடர்ந்து தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி பேக்வேர்டு கிளாஸ்லேயோ இருந்த பேக்வேர்டு கிளாஸ்லேயோ இப்போ ஆளாளுக்கும் ஒவ்வொரு இதை வந்து சொல்கிறாங்க. அந்த ஏதாவது ஒரு பட்டியலை சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம மக்கள் போராடிட்டு இருக்கிறோம். இது சம்மந்தமாக நான் அடுத்தது நம்ம எந்த பட்டியலுக்கு போனால் சரியாக இருக்கும், ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொருவோட கருத்து கணிப்பு அப்படின்றத நான் சொல்கிறேன். இதை நினைவூட்டும் விதமாக, அதாவது பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றிடு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சவலைக்காரக்குளம் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசே மாநில அரசே நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நிறைவேற்றிடு, வேண்டாம் வேண்டாம், எஸ்சி பட்டியல் வேண்டாம், தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நிறைவேற்றிடு, பட்டியல் வெளியேற்றமே எம் இனத்தின் விடுதலை, பட்டியல் வெளியேற்றத்தை செய்து கொடுப்பவருக்கே எங்களது ஆதரவு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு வந்து சவலைக்காரக்குளம் அப்படின்ட்டு பேனர் வந்து அந்த ஊரில் ஒரு முன் தொடக்கமாக வந்து தொடங்கியிருக்காங்க. உண்மையிலே இந்த ஊர் கிராம தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கு வந்து என்னோடய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து எப்போதுமே வந்து ஒரு அருமையான ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து இந்த பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம் வந்து முன்னெடுக்கும். அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கு வந்து எந்த அளவுக்கு தேர்தலை புறக்கணித்து எந்த அளவுக்கு பேசும் பொருளாக இருந்துச்சுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க ஒரு முதல் படியாக அதை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ இதை வந்து அனைத்து பகுதியிலுமே இதை நம்ம வந்து தொடங்கணும். அதாவது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை யார் நிறைவேற்றி கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட எங்களுடைய வாக்கு அப்படின்னு நம்ம வந்து பேனராக இருக்கட்டும் இல்லை கருப்பு கொடியாக இருக்கட்டும் இதை வந்து நம்ம தொடங்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக இந்த கோரிக்கையை நீர்த்து போச்சுறதுக்கான வேலைகள் செய்கிறதுக்காக நம் சமூகத்திலே நிறையா பேர் இருக்காங்க. இந்த கோரிக்கை வந்து நீர்த்து போக செய்கிறதுக்கு, சரிங்களா? இதுக்கு வந்து எதிராக இருக்கிறவங்க கட்சிகளுக்கு வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு நிறையா பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்து இது ஒரு அருமையான முன்னெடுப்பு. இதே முன்னெடுப்பு வந்து அனைத்து பகுதியிலுமே இது வந்து வைக்கணும் அப்படின்றத இதன் வாயிலாக வந்து நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது சம்மந்தமாக இப்போ எனது ஊரில் கூட நான் அதை வந்து முன்னெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. நான் அதை முன்னெடுத்துட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நான் வந்து பதிவிடுறேன். நம்மளோட இந்த மூவேந்தர் மீடியாவில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். அதனால் வந்து இது வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் எடுக்கணும். அப்போ தான் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வை வந்து ஏற்படுத்தப்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச மட்டும் நம்ம வந்து வால் போஸ்டராகவோ இல்லை கண்டனங்களாகவோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுத ஆரம்பிக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப நீர்த்து போகிறதுக்கான வேலைகள் வந்து தொடர்ந்து நமக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அனைவருக்குமே தெரியும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அந்த கிராம மக்கள் எடுத்திருக்கு. அதுவும் பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம் எப்போவுமே ஒரு துடிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள்லாம் முன்னெடுப்பாங்க. கண்டிப்பாக இது இன்னும் கொஞ்சம் வீரியமாக எடுக்கணும். ஏன்னா இந்த சங்கன்றது எப்பேற்பட்ட ஒரு ஆளுமையான சங்கம் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது இன்னும் கொஞ்சம் வீரியமாக அனைத்து கிராமங்கள்லையுமே இந்த மாதிரி பேனரை வைக்கிறதுக்கான முன்னெடுப்புகள் வந்து அவங்க எடுக்கணும். இவங்களை பார்த்து நம்மளும் அனைத்து மாவட்டங்கள்லையுமே இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்கான வேலையை வந்து நம்ம முன்னெடுக்கணுன்றதை இதன் வாயிலாக வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை மழுங்கடிக்கும் விதமாக, அதாவது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை பேசின நம்மளை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து உங்களோட தேர்தல் அஜெண்டாவிலாவது ஏற்றுங்க அப்படின்ற அளவுக்கு பேசுகிற நிலைமைக்கு வந்து நம்மளை பின்தங்கி விட்டாங்க. அதே மாதிரி இதை பேசுகிறதுக்காக நம்ம ஆட்களே ஒரு சில பேர் வந்து இதே நம்ம பண்ண சொல்லுவோம் அப்படின்ற மாதிரியான மனநிலையில் வராங்க. ஏன்னா இது சூட்டோட சூடாக நம்ம பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கல அப்படின்னா நம்ம இன்னும் வந்து ரொம்ப பின்னடைவுக்கு தான் நம்ம செல்லுவோம். அதனால் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து வீரியமாக வந்து நம்ம முன்னெடுக்கணும். அதுக்கு ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாண் சமூக மக்களும் அடுத்து எந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கலாம் அப்படின்றத என்னோடய காணொலி வந்து பதிவு பண்ணுறேன். தொடர்ந்து வந்து நம்மளால் காணொலியில் வந்து பதிவு பண்ண முடியல. ஏன்னா நம்ம வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறனால வந்து வேலை முடிஞ்சு வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு போதிய நேரங்கள் வந்து இல்லை. அதனால தான் நிறையா விஷயங்கள் வந்து பேச வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா மொத்த உருவமும் வந்து மோடிஜி, தேவேந்திர குல மக்களுக்கு மொத்த உருவமாக வந்து மோடிஜி இருக்கிறார் அப்படின்னு ஒரு சில இதில் இப்போ அண்ணாமலை பேசியிருப்பார். அது சம்மந்தமாகவும் நிறையா விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா வீரன் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு முழு திருவுருவச்சிலை வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வீரன் சுந்தரலிங்கம் அப்படின்னு தான் எழுதியிருக்காங்க. அதில் குடும்பம்னு போடலை. ஏன்னா மற்றவங்களாம் அழகுமுத்து கோன், புலித்தேவன், அப்புறம் திருமலை நாயக்கர், இந்த மாதிரிலாம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு மட்டும் எந்த அளவுக்கு வந்து இவங்கெல்லாம் இந்த சாதி வன்மத்தோட்டம் இந்த அரசு இருக்குது அப்படின்ற பற்றி பதிவு பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் நிறையா விஷயங்கள் பதிவு பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா அதுக்கான நேரங்கள் இல்லை. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் வந்து பதிவு பண்ணி கண்டிப்பாக வர்ற தேர்தலில் இதெல்லாம் அவங்கள வந்து நம்ம கேள்வி கேட்கணும். சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கணும். எங்களை பார்த்தா மட்டும் வந்து எங்களோட ஓட்டு மட்டும் தேவை, நீ நம்ம வந்து அந்த ஒன்று தெளிவாக நான் சொல்கிறேன், ஓட்டை நம்ம காசுக்காண்டி விற்க விற்க இன்னும் நம்ம சமூகம் நாசமாக தான் போக போதே தவிர்த்து வந்து நம்ம முன்னேறதுக்கான ஒரு வேலை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சமூகத்தில் மட்டும் அசால்ட்டாக நினச்சிறாங்க, இவன்ட்ட காசை கொடுத்தா எப்படி வேணாலும் ஓட்டு வாங்கிடலான்ற ஒரு மனநிலை வந்து இந்த அரசு இருக்குது. அதற்கு வழி போகாமல் நம்ம ஒற்றுமையாக இந்த வருகின்ற தேர்தலை வந்து களம் காணணும். நான் அடுத்தடுத்த காணொலியில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.